மோடியை விமர்சனம் செய்து கொண்டிருக்கும் நேரத்தில் தமிழக அரசால் விற்கப்படும் மதுபானத்தை குடித்துவிட்டு மதுப்பிரியர் செய்த செயலும் அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் எடுத்த முடிவும் தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன் என கூட்டம் போட்ட திமுகவினரை தலைகுனிய வைத்திருக்கிறது. தமிழ்நாட்டை தலைகுனிய வைக்க மாட்டேன் என வீர வசனத்தோடு திமுகவினர் நடத்திய பொதுக்கூட்டத்திற்கு வந்த கூலி தொழிலாளி ஒருவர் மதுபோதையில் தலைகுனிந்து நின்ற அவலம் அரங்கேறியிருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் பைபாஸ் சாலையில் திமுக மாவட்ட கழகத்தின் சார்பில் தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம் என்ற வீரவசன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ஆம்பூர் பேரணாம்பட்டு செல்லும் பைபாஸ் சாலையில் சாலையை மறித்து கூட்டம் போடப்பட்டதால் ஆம்பூர் பேரணாம்பட்டு செல்லும் சாலை போக்குவரத்து நெரிசலுக்கு உள்ளாகியது. மேலும் தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம் என்று வீர வசனம் பேசிய பொதுக்கூட்டத்திற்கு அழைத்து வரப்பட்ட கூலி தொழிலாளி ஒருவர் மதுபோதையில் தலைகுனிந்து நிலைமை தடுமாறி இருக்கக்கூடிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டார். மேலும் கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர் பேசிக் கொண்டிருந்த போது கழக நிர்வாகிகள் மற்றும் கூட்டத்திற்கு அழைத்து வரப்பட்ட பொதுமக்கள் திமுகவினரின் பேச்சை கேட்காமல் எழுந்து சென்றதால் சேர்கள் வெறிச்சோடி கிடந்தன. என்னடா பிரியாணி கொடுப்பாங்கன்னு வந்தா குஸ்கா கொடுக்கறாங்க என அந்த குடிமகன் வேதனையை வெளிப்படுத்தியது சாமானிய மக்கள் எந்த அளவு மதுவால் சுயமரியாதையை இழந்திருக்கிறார்கள் என்பதை தெளிவாக உணர்த்தி இருக்கிறது. மோடியால் தமிழகத்திற்கு தலைகுனிவு இல்லை, இந்த திமுகவால் தான் தலைகுனிவு என்பது வெட்ட வெளிச்சமாக அவர்கள் போட்ட பொதுக்கூட்டத்திலேயே தெரிய வந்திருக்கிறது.
இருந்தா அவர் என்னடா பண்றாரு?
நாகரிகத்தை, கடமையை, கண்ணியத்தை, கட்டுப்பாட்டை பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் எங்கள் ரத்தத்தில் ஊற வைத்திருக்கிறார். அதனால் எதிரி இறந்தாலும், ஆனால் அந்த கண்ணியத்தை ஜெயலலிதா காத்துக் கொண்டார். எப்படி ஒரு திராவிட இயக்கத்தை ஒரு தேசிய கட்சி கூட்டணி வைத்தால் தமிழ்நாட்டில் போய்தான் பேச வேண்டும், தமிழன் தன்மையில் உள்ளவன் என்பதை தெரிந்தோ தெரியாமலோ ஜெயலலிதாவும் காத்துக் கொண்டார். சரி, நீ போன மானம் உள்ள மனுஷன், பார்த்தீர்கள், பார்த்து விட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தால் எதற்காக கர்ச்சீப்பை வைத்து மூடினீர்கள்? என்றைக்காவது யாராவது மூடி பார்த்திருக்கிறீர்களா? மூடியதற்கு காரணம் அமித்ஷாவை பார்த்ததல்ல.